ஹாய் என் சொந்தங்களே, நம்ம இன்றைக்கி ஒரு ஹெல்த் மிக்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவைங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஐம்பது கிராம் கம்பு க்ளீன் பண்ணி வச்சுட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும். மாப்பிள்ளை சம்பா, சாமை, கேழ்வரகு, கருப்பு கவுனி எல்லாம் ஐம்பது ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் பொன்னிறமாக வறுத்து ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து ஒரு கண்ணாடி பாட்டில் அப்படி இல்லைன்னா ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அவசரத்துக்கு இப்போ பசிக்குது, வீட்டில் சாப்பாடு இல்லை, உடனே ஏதாவது சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா இந்த மாதிரி நீங்கள் வெந்நீர் வச்சு தேவையான அளவு பொடி போட்டு நீங்கள் காய்ச்சி கூழ் மாதிரி குடிச்சிங்கன்னா அவ்வளோ ஹெல்த்து, பசி அடங்கும். அப்புறம் புரதம், வைட்டமின் எல்லாமே இருக்குது. இதை நீங்கள் வெளியூருக்கு கூட எடுத்துகிட்டு போகலாம். ஒரு ட்ராவல் டைமில் கூட உங்களுக்கு வெந்நீர் மட்டும் வச்சா போதும், இந்த பொடியை நீங்கள் மிக்ஸ் பண்ணி குடிச்சிக்கலாம், பசி அடங்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.